வணக்கம் நண்பர்களே, நான் சிவராஜயோகி பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைய பதிவு நிறைய பேருக்கு மனசில் சில உறுத்தல்கள் இருந்துகிட்டே இருக்கும். இது எப்படி யார்கிட்ட கேட்குறது, என்ன செய்யணும்னு தெரியலேன்னு ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்திருப்பாங்க. அப்படி ஒரு சப்ஜெக்டு, இறந்தவர்கள் பயன்படுத்திய பொருட்களை நம்ம வீட்டில் பயன்படுத்தலாமா? இதுதான் பொதுவாக எல்லா வீடுகள்லையுமே பெரியவங்க இறந்த உடனே அவங்க பயன்படுத்தின பொருட்களை என்ன செய்யன்னு தெரியாமல் சிலர் அங்கங்கே வச்சுருப்பாங்க. அதை எப்படி பயன்படுத்துகிறதா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால தான் அந்த பிரச்சனை வந்ததோ அப்படின்னு கூட சிலருக்கு அந்த எண்ணங்கள்லாம் வந்துகிட்டே இருக்கும். பொதுவாக இறந்தவர்களுடைய ஆவி வந்து நம்மளுடைய அது வாழ்ந்த வீடு அந்த பகுதியில் அது சுற்றும் அல்லது வரும் அப்படின்னு நம்பப்படுகிறது. சில விஷயங்களை விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்க முடியாட்டால் கூட சில இடர்பாடுகள் விஷயங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது இருக்குன்னு தான் நம்ப வேண்டியிருக்குது. ஆவிகள் இருப்பது உண்மைன்னு நிரூபிச்சிருக்காங்க. அது எல்லா இடங்களுக்கும் வருமா போகுமா அப்படிங்கிறத அவர் ஒரு அனுபவத்தில் தான் சிலர் தெரிஞ்சுக்கிறாங்க. சிலர் வந்து ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அவங்க பயன்படுத்தின பொருட்களை பயன்படுத்தலாமா வேண்டாமா? வேண்டாம் என்பது தான் ஒரு சரியான தீர்வாக இருக்கும். ஏன்னா ஒருவர் இறந்துட்டாங்கன்னா அவங்க பயன்படுத்தின கட்டில், பீரோ போன்ற பொருள்களையும் பாய், தலையணை போன்ற பொருள்களையும் அப்புறப்படுத்துவது நம்முடைய பழக்கம். அந்த ஆவிகள் திரும்ப வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த பாடியை எடுத்துகிட்டு போகும்போதே கடுகு இதெல்லாம் போட்டுட்டு போவாங்க, அது திரும்ப வரக்கூடாது. இது ஒரு நம்பிக்கை. விஞ்ஞானபூர்வமாக சில விஷயங்களை சொல்ல முடியலன்னா கூட சில சிலருக்கு மன ரீதியான பாதிப்புகளை அது கொடுக்கிறது. பார்த்துருப்பீங்க, சிலர் வந்து அப்பா அம்மா ஃபோட்டோ ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு வேலைக்கு போகும்போது அம்மா போய்ட்டுறோம்மா, இன்றைக்கி இது நடந்ததுமா அப்படின்லாம் பேசுவாங்க. பார்த்துருப்பீங்க, ஃபோட்டோவோட பேசிகிட்டு இருப்பாங்க. எங்கள் அம்மாவோட பேசுகிறேன், அப்பாவோட பேசுகிறேன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. இது ஒரு மன பாதிப்பு நிலை தான். ஏன்னா வாழ்ந்து முடித்த ஆன்மாக்கள் திருப்பி பூமியில் யாருடையும் தொடர்பு பெரும்பாலும் வருவதில்லை. சில புண்ணிய ஆன்மாக்கள் வழிகாட்டுறாங்க. எல்லா ஆன்மாக்களும் எங்கள் அப்பா அப்படிங்கிறதுக்காக எங்கள் அப்பா என் கூட நேரடியாக வரமாட்டார். இது வந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். புண்ணிய நிலையில் இருக்க ஆன்மாக்கள் நமக்கு வழிகாட்டுறாங்க, அது வேற. பட் நம்ம வீட்டில் இறந்தவங்க பயன்படுத்தின பொருட்களை பயன்படுத்தலாமா வேண்டாமான்னா வேண்டாங்க தான் சொல்கிறோம். ஏன்னா பழைய வீடுகளில் பார்த்திங்கன்னா ஒரு மாளிகை டைப் வீடுகள், பெரிய பெரிய வீடுகள் இருக்கும். தனியாக ஒரு ரூம் வச்சுருப்பாங்க பழைய பொருட்களை போட்டு வைக்கிறதுக்குன்னு. இப்போ நம்ம வீடுகளில் வந்து அப்படி வாய்ப்பு இல்லை. நீங்கள் சினிமாக்களோட பார்த்திங்கன்னா இந்த ஆவிகள் தொடர்பான படங்கள் எடுக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த ஆவிகள் எங்கே இருக்குன்னு காட்டுறாங்கன்னா அது மாதிரி ஒரு குடோன் மாதிரி இருக்கிற இடத்துல தான் அந்த ஆவிகள் குடியிருக்கிறதாகவும் அங்கேருந்து தான் வந்துட்டு போகிற வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரியும் காட்டுவாங்க. ஸோ அவங்க தொடர்புடைய பொருள்கள் இல்லை. இப்போ அதனால தான் நம்ம வந்து ஒருவர் இறந்துட்டால் இந்த விசேஷத்துக்கு முன்னாடி வீடுகளில் வந்து கழுவி கழுவி விட்டு சுத்தம் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு தானே அந்த விசேஷம் நடத்துகிறோம். பதினாறாம் நாள் காரியம் பண்ணுறாங்க. காரணம் தான், அது தொடர்பான அந்த வைப்ரேஷன்ஸ் எங்கேயும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அந்த வைப்ரேஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அதோட தொடர்பு வந்து பொதுவாக நம்மளை சுற்றி நிறைய ஆவிகள் இருப்பதாக நம்பப்படுகிறது அல்லது சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் நமக்கு பல மனக்குழப்பங்கள்லாம் அதனால தான் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. ஆக இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சென்டிமெண்ட்டான விஷயம், அப்பா அம்மா அப்படிங்கிற பாசம் இருக்கு இல்லையா, அந்த பாசம் சிலருக்கு கோபம் கூட இருக்கலாம், அதோட தொல்லை தொல்லைகள் இருக்குன்னு சிலர் சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த பொருட்கள் இருப்பது தான். அவங்க ஞாபகார்த்தம் ஒரு சில விஷயம் வச்சுக்கலாம், ஒரு பேனா, ஒரு டைரி, அது மாதிரி விஷயங்களை வச்சுக்கலாம். இப்போ பெண்களாக இருந்தால் ஒரு மூக்குத்தி, எங்கள் அம்மாவோட கம்மல் அப்படின்னு யூஸ் பண்ணலாங்க. இப்போ அதில் கூட தங்க நகைகளை கூட என்ன செய்வாங்கன்னா அப்படியே பயன்படுத்த மாட்டாங்க, உருக்கி வேற ஒரு செயினாக செஞ்சிருவாங்க. இதுதான் நடைமுறையில் இருக்கிற வழக்கம். ஸோ முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை பயன்படுத்தலாமா அப்படின்னா அது பூதங்காத்த கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆகிப்போகுது. அதனால் அதை தயவுசெய்து பயன்படுத்தாதீங்க, டிஸ்போஸ் பண்ணிடுங்க. சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ஃபைலு, எங்கள் தாத்தா கட்டின வீடு, அவர் எழுதி வச்ச செலவு கணக்கு எழுதி வச்ச நோட்டெல்லாம் வச்சுருக்கேன்னு சில ஒரு பெருமையாக சொல்லுவாங்க. அதில் அப்படி என்ன இருக்குன்னு தெரியல, அது அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம், மனம் சம்மந்த விஷயம். பொதுவாக இது ஒரு மனநிலை பாதிப்பை கொடுத்துவிடும். அதனால் மாளிகை போன்ற வீடுகளில் இடம் வசதி உள்ளவர்கள் அப்படி செய்து கொண்டால் அதில் வந்து பெரிய பாதிப்புகள் இருக்காது, அந்த பக்கம் போனால் தானே வரும் அப்படின்ட்டு. ஆனால் நம்மளை மாதிரி சாதாரண வீடுகள் இன்றைக்கி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அல்லது சின்ன சின்ன அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் இருக்கிறவங்கெல்லாம் அதுக்குன்னு தனியாக இட ஒதுக்கீடுலாம் பண்ண முடியாது. அதனால் பழைய பொருட்களை, முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை, ரொம்ப வேல்யூவான பொருட்ப பொறுப்புன்னா பொருள் அப்படின்னா இப்போ தங்க நகைகள் போன்றவைகள்னால் அவற்றை உருக்கி மாற்று நகைகளாக செய்து கொண்டு பயன்படுத்தலாம். மற்றவற்றை தவிர்ப்பதே நன்று. ஒரு மனநிலை பாதிப்பை இது உருவாக்கும். சிலருக்கு வழிகாட்டிகளாக சில ஆன்மாக்கள் வருவதால் அதை அவங்க நல்லதாக நினைக்கிறாங்க. பொதுவாக பார்க்கும் பொழுது நைன்ட்டி பர்சன்ட் அது கெடுதலை தான் கொடுக்கும். ஆகவே இன்னொன்று புரிஞ்சுக்கிங்க, இந்த உடலில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க வந்து நம்ம உறவுகள். உடலை விட்டு நீங்கிவிட்டால் உடலை எரித்து விடுகிறோம், உடலை விட்டு நீங்கிவிட்டால் அது வேறு, அது கெடு பலனைத்தான் கொடுக்கும். ஆகவே தயவு செய்து இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்துவதை தவறுங்கள். ரொம்ப சென்டிமெண்ட்டு பார்க்குறவங்க ஏதோ ஒரு சில பகுதியில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் இல்லாட்ட கூட ஒரு சிலவற்றை வைத்துக்கொண்டு மற்றவற்றை தவிர்த்து விடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.